வாங்க, இன்றைக்கி வஞ்சிரம் ஃபுல் மீன் எடுத்திருக்கேன், பெரிய சைஸு. இதுக்கு வந்து எப்படி செய்யறது, என்ன மசாலா போடுறது பார்ப்போம். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டேன். மேலே வந்து லெமன் போட்டுக்கலாம் நம்ம. நல்லா ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன், அப்படியே போட்டுடுவோம். அப்படியே ஊறட்டும் லெமனில் ஒரு 5 நிமிஷம். மசாலா என்ன தேவைன்னு எடுத்துக்கலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான மசாலா, ஃபிஷ் ஃப்ரை மசாலா 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வறுத்தரைச்ச மிளகாய் தூள், வீட்டு மிளகாய் தூள் டேஸ்ட்டுக்காக 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெட் சில்லி பவுடர் அப்படியே போட்டுக்கலாம். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவோட ரெட் சில்லி பவுடர் மிக்ஸ் பண்ணது இது ஒரு 2 ஸ்பூன் அப்படியே எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஆஃப் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எல்லாமே தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி போட்டு நல்லா கரைச்சி திக்காக மசாலா அளவுக்கு கரைச்சி வச்சுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே நல்லா மசாலா வந்து எடுத்து பிசைந்தாச்சு. எடுத்து நல்லா குள்ளெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி வச்சிடலாம். நல்லா ஆஃப் அன் ஹவர் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உள்ளெல்லாம் நல்லா ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுடுவோம், ஊறட்டும் நல்லா. அப்புறம் நம்ம கடாயில் தவாவில் தான் வறுக்கிறோம், தவா வறுவல் தான். நல்லா பெரிய தவா இருக்குது, அதில் வச்சு இந்த சைஸ் அளவுக்கு இருக்குது தவா, அதில் போட்டு வறுத்துடலாம். அப்படியே வரும், ஆஃப் அன் ஹவருக்கு இருக்கட்டும். வாங்க, அடுப்பில் தவா வச்சு எண்ணெய் லைட்டாக போட்டிருக்கேன். வந்து மீன் எடுத்து அப்படியே அதில் போட்டுடுவோம்.
லைட்டாக மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா அப்படியே திருப்பி விட்டுடுவோம். நல்லா ஃப்ரண்ட்டில் நல்லா வெந்துட்டுது. இப்போ அப்படியே திருப்பிக்கலாம். நல்லா அடியில் இருக்கிறத நல்லா கழட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பலாம். அப்புறம் நல்லா வெந்துட்டுது ஃப்ரண்ட்டில் பாருங்கள். மேலே நல்லா சூப்பராக வெந்துடுது. இப்போ திருப்பி விட்ருக்கேன். இதுவும் நல்லா மொறு மொறு வேகிற அளவுக்கு இருக்கட்டும். சூப்பராக நல்லா வெந்துடுது ஃப்ரை மசாலா. நல்லா சின்ன வெங்காயம் ஒன்று மேலே அப்படியே போட்டு விடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி மேலே போட்டுக்கலாம். வாசத்துக்காக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுப்போம். சூப்பராக நல்லா வஞ்சரம் மீன் ஃபுல் வறுவல், பெரிய சைஸ் வஞ்சரம் மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி வாசமாக வஞ்சரம் மீன் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.